சித்த தேவாய நமக. இவங்க வீட்டில் அந்த அக்கா முந்தா நாள் பாத்ரூம்லேருந்து வ வலி கீழே விழுந்துட்டாங்க.
ம் ஆ
இடுப்பில் ஏதோ வலி இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டு வீட்டிலே இருந்துக்கிட்டாங்க.
ஆ
அவங்களுக்கு ஐயா கிட்ட.
நாமத்தான் சொல்லிக்கிறாங்க சாமி.
கிராமத்தை தான் அப்படி தான் ரொம்ப பேர் செய்தாங்க. இருந்தாலும் ஆஸ்பத்திரியில் போய் பார்க்க லைட்டாக பார்க்க வேண்டாமா ஏதாச்சும்?
அதைத்தான் சொன்னேன் சாமி, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அப்படிங்க.
ஆ ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு முறை மருத்துவனிடம் சென்று அதற்குரிய பரிசோதனை நிலைகளை ஏற்று மருத்துவனாக வலம் வருபவன் பிரபஞ்ச மகாசபை சித்தர்களே என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆலோசனை பெறுகின்ற பொழுது ஆலோசனைகளை உதிர்ப்பவன் பிரபஞ்ச மகாசபையில் இருந்துதான் பணி செய்யும் சித்தர்களின் உருவமாக அங்கு வந்து அமர்ந்திருப்பான், வலம் வருவான் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி பரிசோதனை நிலைக்கு சென்று மற்ற நிலைகளை கண்டுகொள்வது பிரபஞ்ச மகாசபையின் அகத்திய நாமமும் சிவமகா வாலை சித்த நாமமும் என்ற அகத்தியன் அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புதமான கிளை சபையின் ஆசானோடு இணைந்து வந்து வாசி பெருநாள் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு நல்நிலையாய் சபையோடு சபையாய் வலம் வருகின்ற சீடர் தம்பதியரே மழலையர்களே வாழ்த்தி மகிழ்கின்றோம் உம்மையும் உம் கிளை சபை ஆசானையும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
நீ தம்பி.